இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் பிரியாணி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் மாதிரி நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன அளவு எல்லாமே 3 கப் பாஸ்மதி அரிசிக்கு கரெக்டாக இருக்குங்க. 3/4 கிலோ அரிசி. அதை நம்ம 30 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் 10, பச்சை மிளகாய் 2, பூண்டு 10 பல், 20 கிராம் மாதிரி இஞ்சி, அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லியை நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, தயிர் 1 கப், அதெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது பிரியாணி செய்கிறதுக்காக பாத்திரம் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, 5 ஏலக்காய், 5 கிராம்பு அதெல்லாம் நல்லா பொரியிற மாதிரி நல்லா தாளிச்சிக்கலாம். இப்போது அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸை இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மிக்ஸ் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த 2 பெரிய சைஸ் தக்காளியை இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோழியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுருங்க.
இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் மல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் கலந்து விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பழுத்த மிளகாய் இருந்தால் அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பழுத்த மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை மாதிரி மூடி வச்சிடுங்க. இப்போது சிக்கன் 75% வரைக்கும் குக் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா 3 கப் பாஸ்மதி அரிசிக்கு நான் 5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம தயிரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால 5 கப் தண்ணி இதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை இந்த தண்ணியில் போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப கிளறாமல் லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போது உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அது கூட இப்போயே நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை மாதிரி ஒரு வாட்டி நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா 2 எலுமிச்சைப்பழம் சாறு புழிஞ்சி இதை மாதிரி அதையும் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கரெக்டாக குக் ஆகி நம்மளுக்கு பிரியாணி பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கும். அது கூட நம்ம இப்போது புதினா மல்லியும் வறுத்து வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து தம் போட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் தம் போடும்போது ஒரு துணி இருந்தால் துணியை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருந்தால் நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அதனால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே பிரியாணியில் ஆட் ஆகாமல் அந்த வேர்வை தண்ணியெல்லாம் அதை அப்சர்வ் ஆகிருக்கும். அதனால் துணி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருந்தால் அதை போட்டு கவர் பண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு உதிரி உதிரியான பிரியாணி சூப்பராக குக் ஆகி நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருக்குங்க. நான் சொன்ன மெத்தடை அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவை மாற்றாமல் நீங்கள் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இதை மாதிரி பர்ஃபெக்டான ஒரு பிரியாணி கிடைக்குங்க. இந்த பிரியாணி ஹோட்டலில் சாப்பிட்றத விட ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இதை மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.